புனர்பூசம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமர். குருதசையில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலும், புனர்பூசம் நான்காம் பாதம் மட்டும் கடக ராசியில் வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கனகவள்ளி தாயாரையும் ஸ்ரீராமரையும் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மாதந்தோறும் வரும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் புதன் கிரகத்திற்கும் பெருமாளுக்கும் தீபமேற்றி முழு பச்சை பயிறு சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். கடகராசி நான்காம் பாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்திர பகவானுக்கும் பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி பச்சரிசி மாவுடன் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் நன்மையை தரும். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் மார்கழி, மாசி, தை மாதத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் திருவள்ளூர் அருகே உள்ள திருப்பாச்சூர் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் அம்பாளையும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது, தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகம், மூலம், அஸ்வினி இந்த மூன்று நட்சத்திரங்களும் மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். எனவே உத்திராட நட்சத்திரத்தில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் மூங்கில் மரம். எனவே மூங்கில் மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு கால் செய்யவும். நன்றி, வணக்கம்.